மறுநாள் என்ன பண்ணாராம், உப்பு மூடைக்கு பதிலாக பஞ்சு மூட்டையை வச்சாராம். என்ன செஞ்சாராம், பஞ்சு மூட்டையை. உடனே இந்த கழுதை என்ன செஞ்சுது, அதே மாதிரி நடந்து போச்சு. தண்ணி வந்தோடனே அதே மாதிரி கீழே விழுந்தது. கீழே விழுந்தோடனே என்னாகும், பஞ்சு மூட்டை என்ன செய்யும், பஞ்சு வந்து எல்லா தண்ணியும் உறிஞ்சி லேசாக இருந்துற மூடை அதுக்கப்புறம் பயங்கர வெயிட் ஆயிடுச்சாம். அதுக்கப்புறம் அதால் நடக்கவே முடியலை. ஏன், பஞ்சு ஃபுல்லாக ஈரத்தெல்லாம் ஈர்த்து மூடை ரொம்ப வெயிட் ஆயிடுச்சு. பஞ்சும் தண்ணியும் சேர்ந்து நல்லா வெயிட் ஆயிடுச்சு. உப்பு வந்து தண்ணியில் கரைஞ்சிரும், அதுக்கு ப லேசாக இருக்கும். அந்த பா பாரமே இல்லாமல் அந்த மூடையை தூக்கிட்டு போச்சு. இன்றைக்கி என்ன செஞ்சது, ரொம்ப பாரமாயிட்டான், அதால் நடக்கவே முடியலையாம். அப்படி நடக்க முடியாமல் மெதுவாக மெதுவாக நடந்த உடனே தான் அப்புறம் தான் அதுக்கு தெரிஞ்சுதான், நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம வந்து உப்பு மூடையில் வேணும்னு கீழே கொட்டினதுனால தான் நம்ம வியாபாரி முதலாளி என்ன செஞ்சிட்டாரு, நமக்கு பஞ்சு தந்துட்டார், இனிமேல் அப்படி செய்யக்கூடாது, ஏமாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி அன்னையிலேருந்து என்ன செஞ்சுதான், அவர் உப்பு மூடையை ஏற்றி வைக்கும்போது ஓடையில் போகும்போது பார்த்து கவனமாக ஓடையை தாண்டி போச்சு தான், கீழே விழவே இல்லையாம். இதுலேருந்து என்ன தெரியுது, நாம் ஒருத்தரை எப்போவுமே ஏமாற்றிட்டே இருக்கக்கூடாது, சரியா? ஏமாறுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றிக்கிட்டே இருந்தோம்னா நிச்சயமாக நம்ம தான் என்ன செய்வோம், ஒரு நாள் ரொம்ப ஏமாற்றப்படுவோம், சரியா? அதனால் யாரையும் ஏமாற்றக்கூடாது.